Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். சிந்திக்கலாம், முயற்சிக்கலாம், சாதிக்கலாம் என்ற எண்ணம் கொண்ட அனைவருக்கும் நம்பிக்கை நாயகனாக விளங்கியவர் கலாம். நாட்டின் மிக உயர்ந்த பதவியில் பொறுப்பு வகித்த போதிலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பள்ளி, கல்லூரி சென்று அங்குள்ள மாணவர்களிடம் மனம் திறந்து உரையாடிய சிறப்புக்குரியவர். தாய்மொழியான Tamil மொழியில் கல்வி கற்று ஏவுகணை தொழில்நுட்பத்தில் உலகம் வியக்கும் பல சாதனைகளை புரிந்து இந்திய ஏவுகணைகளின் தந்தை என்று பாராட்டப்பட்டவர். இப்படியான பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர் தான் நமது தமிழ்நாட்டின் தென்கோடியான ராமேஸ்வரத்தில் பிறந்து இந்திய திருநாட்டின் குடியரசுத் தலைவராக உயர்ந்த பெருமகனார் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். கனவு காணுங்கள், ஆனால் கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பது அல்ல, உன்னை தூங்க விடாமல் எது தடுக்கிறதோ அதுதான் கனவு என்று அவர் கூறிய வார்த்தைகள் பிஞ்சு மனங்களில் அப்படியே கல்வெட்டாக பதிந்து போனது. நமது பிறப்பு என்பது ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நம் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்ற அவரது சொற்கள் மாணவர்கள் மனதில் தன்னம்பிக்கையை துளிரச் செய்தது. தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் நாள் ஜைனுலாபுதீன் ஆஷியம்மா தம்பதியரின் ஐந்தாவது மகனாக பிறந்தார் இவர். மீனவ தொழில் புரிந்த இந்த குடும்பத்தில் பிறந்து சிறுவயதில் வறுமையின் பின்னணியில் வளர்ந்த பள்ளி மாணவனாக இருக்கும்போதே குடும்ப வருமானத்திற்காக தினமும் செய்தித்தாள் விநியோகிக்கும் பணியினை செய்து வந்தார். ராமேஸ்வரத்தில் உள்ள தொடக்கப்பள்ளியில் பள்ளிக்கல்வியை பயின்ற கலாம் திருச்சியில் உள்ள தூய வளனார் கல்லூரியில் சேர்ந்து இயற்பியலில் இளங்கலை பட்டம் பெற்றார். பிறகு சென்னையிலுள்ள எம்ஐடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு விண்வெளி பொறியியல் பட்டம் பெற்றார். தனது படிப்பினை முடித்த பிறகு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம், அதாவது டிஆர்டிஓவிலும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திலும் ஐஎஸ்ஆர்ஓ விண்வெளி பொறியாளராக பணியாற்றத் தொடங்கினார். இந்தியாவிற்காக கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை கலாம் உருவாக்கிய போது அமெரிக்கா உள்ளிட்ட பல உலக நாடுகள் இவரது அறிவியல் செயல்பாட்டை ஆச்சரியத்துடனும் மிரட்சியுடனும் பார்த்தன. போலியோ நோயாளிகளுக்கான எடை குறைந்த ஊன்றுகோல் மற்றும் இருதய நோயாளிகளுக்கான எடை குறைந்த ஸ்டண்ட் கருவி ஆகியவை இவரது கண்டுபிடிப்புகளில் மிகவும் குறிப்பிடத்தக்கவையாகும். இதற்கு கலாம் ஸ்டண்ட் என்றே பெயர் சூட்டப்பட்டது.
கலாமின் கவிதைகளை எனது பயணம் என்னும் நூலாக ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டது. திருக்குறளின் மீது ஆழ்ந்த பற்று கொண்டிருந்த கலாம் என் வாழ்வில் திருக்குறள் என்னும் நூலினையும் எழுதியுள்ளார். தனது வாழ்க்கை வரலாற்றினை அக்கினி சிறகுகள், விங்ஸ் ஆஃப் ஃபயர் என்ற நூலாக எழுதினார். இவர் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபது என்ற நூலினையும் எழுதியுள்ளார். இவர் சிறந்த இசைஞானம் உடையவர். தியாகராஜ கீர்த்தனைகளில் சில கிருதிகளை அவர் தெரிந்து வைத்திருந்தார். மேலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தன்னிடம் இருந்த பழமையான ஒரு வீணையை வாசித்து மனமகிழ்வு கொள்வார். எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய இவர் ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் தயங்காமல் உழைத்தார். இவரது சிறப்பான அறிவியல் ஆக்கங்களுக்காக உலகம் முழுவதிலும் உள்ள நாற்பது பல்கலைக்கழகங்கள் மதிப்புறு முனைவர் பட்டங்களை இவருக்கு வழங்கியுள்ளன என்பது சிறப்பு செய்தியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இவருக்கு பத்மபூஷன் விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதும் அளித்து இந்திய அரசு இவரை கௌரவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பாரத ரத்னா மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு இந்திரா காந்தி விருது ஆகியவை இவருக்கு அளிக்கப்பட்டது. இந்திய ஜனாதிபதிகளில் மிக மிக எளிமையாக இருந்தவர் இவர் ஒருவரே. ஜனாதிபதி மாளிகையில் சைவ உணவு மட்டுமே சாப்பிட்ட ஒரே ஜனாதிபதி இவர்தான். தான் திருமணம் செய்து கொண்டால் அறிவியல் வளர்ச்சி பணிகளில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொள்ள முடியாது என்று அறிந்த இவர் திருமணம் செய்து கொள்ளாமலேயே தன் வாழ்நாளை கழித்தவராகும். தன்னடக்கத்தின் உச்சமாக திகழ்ந்த இவரை போன்ற தலைவர்களை நாம் காண்பது மிகவும் அரிது என்று உலகத் தலைவர்களே ஆச்சரியப்பட்டு போயுள்ளனர். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழு அன்று ஷில்லாங்கில் உள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தில் விழா ஒன்றில் பேசிக்கொண்டிருந்த கலாம் மேடையிலேயே மயங்கி விழுந்து உயிர் நீத்தார். கலாமின் மறைவு தேசமெங்கும் எதிரொலித்தது. ஒரு மகத்தான மனிதரை இந்த தேசம் இழந்துவிட்ட சோகம் அனைவர் மனதிலும் குடிகொண்டது. ராமேஸ்வரம் மசூதி தெருவிலுள்ள கலாமின் பிறந்த வீட்டின் முதல் மாடியில் மிஷன் ஆஃப் லைஃப் கேலரி என்ற பெயரில் கலாம் பெற்ற விருதுகள், முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்ற புகைப்படங்கள் மற்றும் அவர் எழுதிய நூல்கள் அனைத்தும் கண்காட்சியாக வைக்கப்பட்டுள்ளன. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவில் உள்ள பேக்கரும்பு என்னுமிடத்தில் கலாமின் நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் மூன்றரை ஏக்கர் பரப்பளவில் இருபது கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அப்துல் கலாம் தேசிய நினைவகம் டெல்லியிலுள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையை பிரதிபலிப்பது போல அமைக்கப்பட்டுள்ளது. இவரது பிறந்த நாளை ஐநா சபை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் உலக மாணவர்கள் தினம் என்று அறிவித்திருக்கிறது.
என்றென்றும் குழந்தைகளின் உள்ளங்களில், இளைஞர்களின் எண்ணங்களில், இந்திய மக்களின் இதயங்களில் வைத்து கொண்டாடப்படக்கூடிய மகத்தான அறிவியல் மாமேதையே கலாம் என்பதில் ஐயமில்லை என்ற மிகப்பெரிய உண்மையை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.